Praise the Lord. யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகுந்த பலனுள்ளதாய் இருக்கிறது அப்படின்னு. நிறைய நேரங்கள்ல நாம ரொம்ப பிஸி ஆயிடுறோம். வேலை பார்க்கிற இடங்கள்ல நிறைய வேலை இருக்கும். இல்ல குடும்பத்துல யாராவது சொந்தக்காரங்க வந்திருக்கிறாங்க, அப்போ நிறைய வேலைகள் வரும். இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம முதல்ல தவிர்க்கிற விஷயம் என்ன அப்படின்னா, வேதம் வாசிக்கிறது, அப்புறம் ஜெபம் பண்றது. ஆனா நாம மனசுல என்ன நினைச்சிடுறோம், வேதம் வாசிக்கிறது ஜெபம் பண்றது எல்லாம் நம்முடைய டைமை நம்ம வேஸ்ட் பண்றோம், அந்த டைம்ல வேற ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்துடுறோம். ஆனா ஜெபம் பண்றது அப்படிங்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லை, அது இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க ஜெபம் பண்ற டைம்ல எவ்வளவு வேலையை முடிச்சிருப்பீங்களோ அந்த வேலைகளை எல்லாம் இயேசு கிறிஸ்து நமக்காக செய்ய வல்லவரா இருக்கிறாரு. வேதம் சொல்லுது, நீங்க ஜெபிக்கிற ஜெபம் மிகுந்த பலன் உள்ளதா இருக்குது அப்படின்னு. அப்போ நீங்க அந்த வேலையை செஞ்சா உங்களுக்கு கிடைக்கிற லாபத்தை விட, அந்த வேலையை செஞ்சா உங்களுக்கு கிடைக்கிற வெற்றியை விட, நீங்க ஜெபம் பண்ணும்போது கிடைக்கிற பலன் மிகுதியா இருக்கும். அதனால எவ்வளவு பிஸியா இருந்தா கூட ஜெபம் பண்றதை தவிர்க்காதீங்க.